Vijay TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு நாளும் ராசி நல்ல ராசியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 11/6/2024 வைகாசி மாதம் 29ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். வெளியில் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. சம்மந்தமே இல்லாதவன் பேசினா கூட அவ்வளோ சந்தோஷமாக பேசுகிறீங்க. ஆனால் ரத்த பந்த உறவுகள்கிட்ட அவங்க மேலே தப்பே இருந்தாலும் சிறிது விட்டு கொடுத்து போயிடுங்க. அந்த காலத்தில் அவர்கள் எது வேண்டுமானாலும் செய்திருக்கலாம். மன்னிப்போம், மறப்போம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் இன்றைக்கி அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை. அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது சந்தோஷத்திற்கு செல்லும். யாரிடத்திலும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் போதும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாகவே இருப்பீங்க. அது இன்றைக்கி தீந்துரும். அப்பாடான்னு மூச்சு விடக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். சிலருக்கு திடீர் பயணம் வரும். பயணம் வந்தால் பரவாயில்ல, அதனால் பணமும் வரும். பேர் புகழ் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய நாள். உற்சாகத்தின் விளிம்பில் கொண்டு செல்லக்கூடிய நாள். குடும்பத்தில் காணப்பட்ட இந்த அந்யோன்ய குறைபாடு நீங்கக்கூடிய நாள். பிள்ளைகளுக்காக ஒரு நல்ல விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே குருவின் அனுகூலம் பல விதத்தில் நன்மைகள். இன்றைய நாள் கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான நாள். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். பழைய செலவுகளை கண்ட்ரோல் செய்யக்கூடிய அமைப்புக்கு உத்தரவாதம் கிடைக்கும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் சொத்து விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் செட்டில்மெண்ட் ஆகும். பழைய கடன்கள் பைசல் செய்யக்கூடிய உங்களுடைய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொடர்ச்சியாக இருந்த சங்கடம் தீர்வது ஆச்சரியத்தின் அளவு. எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு யோகமும் அனுகூலமும் காணக்கூடிய நாள்.
எதிர்பார்க்காத விஷயத்தில் சந்தோஷங்கள் காணப்படும். வண்டி வாகனத்தில் வித்தை வேணாம் சாமி, இல்லைன்னா நல்ல காலம்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் அனுப்பிக்கணும். கை ஃப்ராக்சர் கால் ஃப்ராக்சர்னு வேணாம். ஏன்னா வாகனத்தில் பிரச்சனை காட்டக்கூடிய நாள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய நாள். வெளியிடம் அனுகூலம், ப்ரமோஷன் அனுகூலம், தொழிலில் அனுகூலம், ஏற்றம், பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம்லாம் காணப்படும். எதில் கவனமாக இருக்கணும்? ரஜினி ஸ்டைலில் நடக்கிறது, படிக்கட்டில் இறங்குறது, படிக்கட்டில் இந்த ஹேண்ட்பீடியை பிடிச்சின்னு தொங்கின்னு வர்றதெல்லாம் விட்டுறணும். அதில் சின்ன வயசு பசங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு அன்னதானம் இன்று 1 மணியிலிருந்து 2 மணி மதியத்தில் கொடுப்பது விசேஷம். தேவையில்லாத செலவுகளிலிருந்து தப்பிக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். எதிர்பார்க்காத விஷயத்தில் ஜெயம் ஏற்படும். ப்ரமோஷன் தடையெல்லாம் நீங்கும். புது பொறுப்புகளுக்கு வரக்கூடிய காலகட்டம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவதுடன் வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வாங்குவது சம்பந்தப்பட்ட, விற்பது சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலம் காணப்படும். பெற்றோர் பெரியோர் உங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்றவாறு அவர்கள் பாடுபட்டு உங்களுக்காக செய்து கொடுப்பதை கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. ஏற்றத்துக்குண்டான நாள். பணம் தான் பெரிய தொந்தரவாக இருக்கும். அந்த பணம் உங்களுக்கு தேவையான செலவுகளுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ரொம்ப நாளாக பிரச்சனையே பணம் தான். கடன் வாங்கி மாட்டியிருப்பீங்க, அதை கொடுக்கறதுக்கு பிரச்சனையாக இருக்கும். அந்த தேவைக்கெல்லாம் பணம் நண்பர்கள் மூலியமாக, தொழில் மூலியமாக, உத்தியோகத்தின் மூலியமாகவும் கிடைக்கும். பெற்றோர் பெரியோரும் உங்களுக்கு உதவி செய்வார்கள். வாகன அமைப்பில் அனுகூலம் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு தடை, உத்தியோகத்தடை, திருமண தடை, புத்திர சந்தான தடை நீங்கும். பிள்ளைகள் வாழ்க்கையில் அனுகூலங்கள் டக்கு டக்குன்று ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். சுபவிரய பிராப்தம் அனுகூலத்தை தரும். ஜெயம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாங்குவது விற்பது போன்ற விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. மேலதிகாரிகள் ஏதாவது சொல்லதானே செய்வார்கள். அதற்கு இவ்வளோ பதட்டம் தேவையா? அதை மட்டும் இக்னோர் செய்து கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சகம். புதிய அறிமுகத்தில் கொஞ்சம் கவனம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். உடன் இருப்பவர்களை பற்றி ஏதாவது தவறாக பேசப்போய் அவர்கள் உங்களுக்கு எதிரான சில விஷயங்களை செய்வார்கள். தெய்வீக வழிபாடு மனதில் நிம்மதியை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய நன்மைகள் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர தீர மனதில் தெளிவுகள் காணப்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது மனதில் ஆனந்தத்தை பெறுவீர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பயணங்கள் சமயத்தில் அதிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். வார்த்தைகளில் சிறிது கவனம். உத்தியோகமோ தொழிலோ வியாபாரமோ படிப்போ அனுகூலமே. பக்கத்தில் இருப்பவர்களிடம் கூட பகைமை வேண்டாம். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஆச்சரியத்தில் ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சங்கடங்கள் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு உத்தரவாதத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாரிடம் வாக்குவாதமே வேண்டாம். குடும்பத்தில் சின்ன சண்டை மொத்த நிம்மதியும் கெடுத்துரும். காதலர்களுக்குள்ளாக தேவையில்லாத சில பஞ்சாயத்து, இவ்வளோ நாள் காதலில் இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து பெரிய அளவுக்கு கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திடும். எதுக்குடா நம்ம இதை செய்தோம் என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். லாபம் அனுகூலங்கள் காணப்படும். பணவரவுக்கு உத்தரவாதம் காணப்படும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசணுமே தவிர ஆக்ரோஷமாக பேசினால் அவமானம் நிச்சயம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடவே கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். ஏற்றம் அனுகூலம், சமாதான உடன்படிக்கை, நீண்ட நாள் பகைகள் தீரக்கூடிய அமைப்பு, தொடர்ச்சியாக இருந்த மன கஷ்டங்கள் தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்க்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். பெரிய மனிதர்களுக்கு கண்டிப்பாக சந்திப்புகள் காணப்படும். அரசு உத்தியோகம், தனிப்பட்ட உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் தடைகள் நீங்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகளை சுமூகமாக தீர்ப்பீர்கள். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியத்தில் இருந்த சிக்கல்களை மனமிட்டு பேசினால் டக்கென்று முடியும். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். மனக்கிளக்கியம், மனசங்கடங்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாகவே இருக்கும். உணவு முறையில் சரியாக செய்யவில்லை என்றால் பதட்டங்கள் காணப்படும். தேகாரோக்கியத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். வாகனத்தில் சிறிது கவனமாக இருந்தால் போதும். இரவிலிருந்து படிப்படியாக நல்ல முன்னேற்றம், நல்ல அனுகூலங்கள் காணப்படக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி தரும். அது சரியாக பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய பலனை பார்த்தோம்.
ஜோதிடம் என்ன அப்படிங்கிறத பார்த்தாச்சு. ஜோதிடம் சார்ந்த ஒரு சந்தேகத்துக்கு இன்னைக்கு ஜோதிடர் விடையும் சொல்ல போறாரு. அது என்ன அப்படிங்கறது வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பெரியார் பாதையிலிருந்து சரவணன். சுற்றிலும் பிரச்சனை இருக்கிறது, வேலையிலும் சரி எல்லா இடத்திலும் இருக்கிறது. அது எல்லாருக்கும் இருக்கும் சரவணன். மனம் அலைப்பாயாமல் இருந்தால் போதும். கேலி பேசுவது, தூற்றுவது, டிஸ்கரேஜ் செய்வது தான் இந்த உலகம். பெற்றோர்களே செய்வார்கள், உறவினர்களே செய்வார்கள், பிறகுதானே வெளியாட்கள். ஸோ இதெல்லாம் பார்த்து கொள்வதற்கு மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி முக்கியம். மந்திர ஜபங்களில் எப்பொழுதும் கோளர் பதிகத்தை அதிகமாக கேட்கக்கூடியவர்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எந்த பாதிப்புகளும் பெரிதாக அவர்களை தாக்காது. அதேபோல் விநாயகருடைய காரிய சித்தி மாலையை கேட்பவர்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையும் நாம் கடந்து செல்லலாம் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தும்.